எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. எப்போவுமே நம்ம வீட்டில் ஏதாவது வித்தியாசமான டிஃபன் ட்ரை பண்ணணும், செய்யணும்னு நினைப்போம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான கார பணியாரம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். என்னங்க பணியாரம் தானே, இதில் என்ன ஸ்பெஷல்னு நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி நம்ம பணியாரத்தில் நல்லா அந்த கார சட்னியை ஸ்டஃப் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பணியாரம் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பணியார மாவுக்கு வெங்காயத்தை தாளிக்கணும். இதுக்கு பேனில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அடுத்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு. ஃபஸ்ட் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணிடலாம். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி வதக்கிடுங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். அடுத்து கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ளேம் லோலியே இருக்கட்டும். ஸோ நம்ம வெங்காயத்தை வந்து ஜஸ்ட் லைட்டாக தான் வதக்குறோம். இது இது வந்து நம்ம பொன்னிறமாக ஒன்றும் வதக்க தேவையில்லை. மொத்தமாகவே வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மாவில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்மளோட கார பணியார ரெசிபிக்கு நான் வீட்டில் அரைச்ச இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ வீட்டில் உங்கள்கிட்ட இட்லி தோசை மாவு இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ நம்ம பணியார மாவு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலான கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு நான் வந்து சூப்பரான கார சட்னி இப்போ செய்ய போகிறேன். பேனில் நான் வந்து இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல்லு சின்ன சைஸில் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி அதையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதை வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம மிளகாவை சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு நான் ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். அடுத்து இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃபாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடுங்க.
இதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஜஸ்ட் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வேகணும், ரொம்ப பச்சையாக இறக்கிடாதீங்க. ஸோ ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மையாக அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா மையாக அரைஞ்சாச்சு. இப்போ நம்ம சட்னியை தாளிக்கணும். அதே பேனில் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடான உடனே ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு. ஃபஸ்ட்டு இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம். கடுகு பொரியும் போது ஜஸ்ட் ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கார சட்னியை இதில் சேர்த்து சட்னியில் நல்லா அந்த எக்ஸஸ் மாய்ஸ்சர் எல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம இந்த சட்னியை நல்லா வதக்கணும். பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர்லாம் இவாப்ரேட் ஆகி நம்மளுக்கு நல்லா திக்காயிட்டே வரும். பாருங்கள், நம்மளோட கார சட்னி நல்லா வற்றி நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஸோ அந்த பச்சை வாசனை எல்லாமே போயாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை மாற்றி வச்சிடலாம். paniyaram சுட ஆரம்பிச்சிடலாம். பணியார சட்டியை சூடு பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. ஸோ லேசாக சூடாகட்டும். ஸோ நான் வந்து இப்போ சின்ன குழிக்கரண்டி தான் எடுத்திருக்கேன். மாவு நம்ம பாதி அளவு தான் ஊற்ற போகிறோம். ஸோ ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாத்துலேயும் சட்னி போட்டுடலாம். ஸோ சட்னியை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சென்டரில் தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. சட்னி கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால விழருது, ரொம்ப ஈஸியாலாம் விழாது. கொஞ்சம் அப்படியே தட்டி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது சட்னி வச்ச பிறகு மேலே அதை கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சோண்டு மாவு தான் சேர்க்க போகிறேன். ஸோ இதெல்லாம் செய்யும்போது ஃப்ளேம் லோவில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப தீஞ்சிடும். ஸோ மாவு போட்டு கவர் பண்ண பிறகு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ மூடிட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு வச்சா போகிறோம்.
எடுத்துட்டு நம்ம பணியாரத்தை திருப்பி விட்டுறலாம். ஸோ ஃபஸ்ட்டு அடியிலேருந்து இப்படி ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு திருப்புறதுக்கு எது வசதியாக இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு குச்சி தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபோர்க் ஈஸியாக இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஸ்பூன் ஈஸியாக இருந்தால் அதையும் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இந்த குச்சி தான் பழக்கம்.
paniyaram வேகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு paniyaram முழுசாக வேக விடுங்க. paniyaram அருமையாக வந்திருக்கு. இப்போ மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து உடனே சூடாக சர்வ் பண்ணலாம்.
கார paniyaram அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா சூடாக சுட்டு வச்சாச்சு. இப்போ இதை நான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சட்னி வச்சு தான் சர்வ் பண்ணுறேன். சூடாக சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. ம் கார சட்னி தேங்காய் சட்னி காம்பினேஷன். அந்த paniyaram நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. கார paniyaram பிரமாதமாக நம்ம செஞ்சாச்சு இன்னைக்கு. ஸோ நீங்களும் வீட்டில் நான் காட்டின டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு நல்லா சூடாக தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க, எல்லாரும் ஒரு பத்து paniyaram ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.